வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில பரமக்குடிக்கு அடுத்ததாக சத்திரக்குடிக்கு அருகே இந்த ஓட்டமட காளியம்மன் திருக்கோவிலானது அமைந்திருக்கு. இங்கு அம்மன் சன்னதியிலிருந்து வடக்கு பார்த்த அம்மனாக காட்சி தர்றாங்க. முன்னொரு காலத்தில் ஒரு விவசாயி தனது மாட்டு வண்டியில கிழக்கிலிருந்து மேற்கு முகமாக அடர்ந்த காட்டிற்கு நடுவே காளியம்மன் சிலையை எடுத்து வந்திருக்காரு. அடர்ந்த காட்டுக்குள்ள வரும் வழியில் இந்த இடத்துல வந்தோன மாட்டு வண்டியில் இருந்த காளியம்மன் சிலையானது திடீரென தவறி இதே இடத்தில் தங்கியதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த காளியம்மன் சிலையை எடுக்க முயற்சித்திருக்காங்க. எவ்வளவு முயற்சித்தும் இங்குள்ள காளியம்மன் சிலையை எடுக்க முடியல. அதனால இங்கேயே இந்த காளியம்மனை மக்கள் எல்லாம் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அக்காலத்தில் இந்த பகுதி வழியாக ராமேஸ்வரத்திற்கு பாத யாத்திரையாக பக்தர்கள் வந்து பயணிச்சிருக்காங்க. அப்பொழுது இப்பகுதியின் வழியே அதிகமான சத்திரங்கள் மற்றும் மடங்களானது அமைந்திருந்தது. பக்தர்கள் இதன் வழியாக மடம் மற்றும் சத்திரத்தில் தங்கியிருந்து ராமேஸ்வரத்துக்கு பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும் பொழுது மடத்திற்கு அருகே இந்த காளியம்மன் இருந்து வரும் பக்தர்களுக்கு காவல் தெய்வமாக, மடத்தில் தங்கியிருக்கும் பக்தர்களை காவல் காக்கும் தெய்வமாக இந்த காளியம்மன் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் மனிதனுடைய பயணங்கள் வளர்ச்சி அடைந்த பிறகு மக்கள் எல்லோரும் சாலையின் வழியாக பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இந்த காளியம்மனுக்கு அருகே உள்ள மடமானது ஓட்டமடமாக சிதலமடைந்தது. ஓட்டமடத்துக்கு அருகே இங்குள்ள காளியம்மனை மக்கள் வழிபட்டதனால் இப்பகுதி கிராம மக்கள் ஓட்டமட காளியம்மன் அப்படின்னு அழைத்திருக்காங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஓட்டமட காளி அப்படின்னு பேர்லயே இந்த இடமானது அமைந்திருக்கு.
சமீப காலத்தில் இந்த நெடுஞ்சாலையை விரிவுபடுத்துவதற்காக இந்த காளியம்மனை வேறொரு இடத்திற்கு நகர்த்தி வைப்பதற்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த காளியம்மன் வேறொரு இடத்திற்கு நகர்த்தி வைக்கும் பொழுது வெகு தூரத்திற்கு நகர்த்த முடியாமல் சாலை ஓரத்திலேயே கிடைமட்டமாக வச்சிருக்காங்க. மீண்டும் செங்குத்தாக அம்மனை அமர வைக்க முடியாமல் வைத்தது வைத்தபடி சாலையின் எல்லையிலேயே வான்முகமாக இங்கு காளியம்மன் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இங்குள்ள காளி வடகிழக்கு முகமாக ஆகாயத்தை பார்த்தபடி காசியை நோக்கி நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மனுக்கு பின்புறத்திலேயே தனியாக ஒரு அம்மன் சிலையை பிரதிஷ்டை செய்து ஒரு ஆலயத்தை எழுப்பியிருக்காங்க. வாகனங்களில் புனித யாத்திரையாக இந்த ராமேஸ்வரத்திற்கு செல்லும் பக்தர்களை இன்றளவும் சாலையோரத்தில் அமர்ந்த நிலையில் காவல் தெய்வமாக இருந்து இந்த காளியம்மன் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. மதுரை ராமேஸ்வரம் நெடுஞ்சாலையில் வாகனத்தில் பயணிக்கும் பொழுது இந்த ஓட்டமட காளியம்மனை வழிபட்டு செல்வது தனி சிறப்பு. இந்த ஓட்டமட காளி திருக்கோவிலில் வருடந்தோறும் வரும் ஆடி மாதத்தில் பால்குட திருவிழாவானது சுற்றுப்புற கிராம மக்களால் நடத்தப்படுது. இந்த சுற்றுப்புறத்தில் அமைந்துள்ள கிராம மக்களுக்கு இந்த அம்மன் குலதெய்வமாகவும் இருக்கிறாங்க. இங்குள்ள காளியம்மனை வழிபட்டால் சகல விஷயங்களும் கிடைக்கும் அப்படின்றது இங்கே சொல்லப்படுது. புத்திர சந்தானம் வேண்டி வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இங்கு உடமரத்துல தொட்டில்கள் வாங்கி கட்டியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இங்குள்ள கிராம மக்களுக்கு இங்குள்ள காளியம்மன் வேண்டுதலை நிறைவேற்றி வர்றாங்க. அக்காலத்தில் ராமேஸ்வரத்திற்கு செல்லும் பக்தர்கள் தங்கும் விதமாக இந்த இடத்திலிருந்து அதிகமான சத்திரங்கள் மடங்கள் அமைந்திருந்ததுனால இந்த இடத்துக்கு பேரே சத்திரக்குடி அப்படின்ற ஊராக அமைந்திருக்கு. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.